மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். இது அரசியல் திண்ணை. இன்றைய நமது அரசியல் திண்ணை நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினராக இடதுசாரி ஆதரவாளர் Mathur Sathya இணைந்திருக்கிறார். பேசலாம்.
ஒரு 8.5 கோடி பேரை 30 நாள் எப்படி ப்ராசஸ் பண்ணுவீங்க? மாசம் மாசம் திராவிட மாடல் அப்படிங்கிறத தப்பா பேசணும் அப்படிங்கிறது அவரோட டாஸ்க். ஜெகதீப் தங்கரோட டாஸ்க் அப்படிங்கிறது வந்து நீதித்துறையை எதிர்த்து பேசுவது. இன்னைக்கு புதுசா வந்து வண்டியில இருக்கிற கோமாளி யார் அப்படின்னா பவன் கல்யாண்
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
அரசியல் திணை நிகழ்ச்சியில் இணைந்தமைக்கு மகிழ்ச்சிங்க சார்.
சார்.
பீகார்ல தேர்தல் வர இருக்கு. பீகார் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்த பணி வந்து ஜூன்ல 24ல நினைக்கிறேன் அறிவிச்சிருந்தாங்க. அந்த பணி ஆரம்பமாயிருச்சு.
ம் ம்
இதற்கு எதிராக பல்வேறு வழக்குகள் சமூக ஆர்வலர்கள்ல இருந்து பலர் வந்து எதிர்கட்சியின் இந்தியா கூட்டணி அமைப்பினர் சேர்ந்தவங்கல இருந்து பலர் வந்து வழக்கு தொடுத்திருக்காங்க.
ம் இது முதல்ல இது என்ன திருத்தம் பண்றாங்க, இது திருத்தம் சரியா தவறா, அதெல்லாம் போறதுக்கு முன்னாடி அரசியல் காரணங்கள், அது bjpக்கு சார்பாக இருக்கா, நிதிஷ்குமாருக்கு சார்பாக இருக்கா, காங்கிரஸ் சார்பாக இருக்கா, அதுக்குள்ளாமே போகணும். ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஒர்க்காக பார்ப்போம். ஜூன் 24 அனௌன்ஸ் பண்ணுறாங்க.
ம்
ஜூன் 24 அனௌன்ஸ் பண்ணி ஜூலை 15 ஆரம்பிக்க போகிற மாதிரி அனௌன்ஸ் பண்ணல.
ம் ம்
இந்த மோடி அவர்கள் வந்து நோட்டை தடை பண்ணார் இல்லையா, 500 1000 தடை பண்ண மாதிரி இமீடியட்டாக ஜூன் 24 அனௌன்ஸ் பண்ணி ஜூன் 25 ஆரம்பிக்கிறாங்க. அதாவது அங்கே வந்து 9 கோடியிலேருந்து 11 கோடி வரைக்கும் வாக்காளர்கள் இருக்கலாம் பீகாரில்.
பீகார், ஆமா, மக்கள் தொகை அதிகமான ஒரு மாநிலம்.
ஆமாம், இது அஃபெக்ட் பண்ண போகிறது வந்து 8 கோடியே 20 லட்சம் வாக்காளர்களை அஃபெக்ட் பண்ண போகுது. இந்த 8 கோடியே 20 லட்சம் வாக்காளர்கள் அதில் வந்து பாதிக்கப்பட போகிறதாக சொல்கிறது வந்து
மொத்தமே 9 கோடி 10 கோடியா?
ஆமாம்
அதுல 8 கோடி பாதிக்கப்படுறாங்க.
பாதிக்கப்படுறாங்க. இல்லை பாதிக்கப்படுறாங்கன்னா அவங்கெல்லாம் வந்து இந்த இதுக்குள்ளே வருவாங்க, இன்வெஸ்டிகேஷனுக்குள்ளே வருவாங்க.
ஓகே ஓகே.
2 கோடியே 94 லட்சம் பேர் வாக்குகளை அதாவது வாக்காளர் அட்டை இழக்கலாம்னு சொல்கிறாங்க. 2 கோடியே 94 லட்சம் பேர். இத்தனை கோடி பேருக்கு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா ஜூன் 25லேருந்து ஜூலை 25 வரைக்கும் 30 நாள் தான் டைம். ஒரு 8.5 கோடி பேரை 30 நாள் எப்படி ப்ராசஸ் பண்ணுவீங்க? நீங்கள் வந்து கணக்கு போட்டுக்கோங்க, அருணாச்சலம் மாதிரி 30 நாளில் செலவு பண்ணணும் அப்படின்னு.
ஆமா.
செலவு பண்ணணும்னா அவங்களே என்ன எலெக்ஷன் கமிஷன் என்ன சொல்கிறாங்கன்னா இதற்கு 80,000 பூத் லெவல் ஆஃபீஸர்ஸை ட்ரெயின் பண்ணுறோங்கிறாங்க. நீங்கள் ஒரு பயங்கரமான சாதனையை படைச்சிருக்காங்க எலெக்ஷன் கமிஷன். 24ஆம் தேதி அனௌன்ஸ் பண்ணி 3 நாளில் 80,000 பேரை ட்ரைனிங் பண்ணிட்டாங்க. எனக்கு சத்தியமாக எப்படின்னு தெரில, எலெக்ஷன்லாம் விட்டுருங்க, ஒரு சாதாரணமாக பொட்டலம் முடிக்கணும் இல்லை லெமன் ஜூஸ் போட சொல்லித்தரனா கூட 80,000 பேர்த்துக்கு 3 நாளில் சொல்லித்தர முடியாது. உங்களுக்கு தெரியும், ஒரு சாத்தியக்கூறா ஒரு வீட்டில் ஒரு சின்ன வேலை பார்க்கறதுக்கு 80,000 பேர் 3 நாள் ட்ரெயின் பண்ண முடியுமா?
ம் ம் இல்ல, ரிசர்ச் பண்றதுக்கு உண்மையா நீங்க சொல்றது போல தேவைப்படும்.
அப்படி நிஜமாலுமே அப்படி
டெலீட் பட்டனை மட்டும் அமுக்க வேண்டியதா இருந்தா ஒண்ணும் பெருசா தேவையில்லை.
அதான் அதுதான் அதான் ஏன் அப்படின்னா நல்லா சொல்றேனே, இந்த 80,000 பேரை 3 நாள்ல ட்ரெயின் பண்றது அளவுக்கு சாத்தியம் அப்படின்னா, ஏன்னா அது வந்து 11 டாக்குமெண்ட்டையும் சரி பார்க்கணும்.
ஆமா, மெயினா நீங்க உங்களுடைய பழைய பேட்டி பார்த்தா இதுல இந்த செய்திகள்லயும் பார்க்கும்போது ஆதார் அட்டையும் ஓட்டர் ஐடியும் இதற்கு வந்து அந்த 11 ஆவணங்கள்ல கிடையாது.
அதுக்கப்புறம் அது வந்து ஆவணங்கள்ல கிடையாது கிடையாது. இது இல்லாமல் அவங்க என்னத்தை வச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பர்த் சர்டிஃபிகேட் வச்சிருக்காங்க. அந்த பர்த் சர்டிஃபிகேட்டும் 3ஆ பிரிச்சிருக்காங்க. 1987க்கு முன்னாடி பிறந்தவங்க அவங்களோட பர்த் சர்டிஃபிகேட் கொடுக்கணும். 1987லேருந்து 2004 வரைக்கும் பிறந்தவங்க அவங்க ஒரு பேரண்டோட பர்த் சர்டிஃபிகேட் கொடுக்கணும். 2004க்கு பிறகு பிறந்தவங்க அவங்க 2 பேரண்டோட பர்த் சர்டிஃபிகேட்டும் கொடுத்துக்கணும். முதல்ல இது வந்து அரசியலமைப்புக்கு எதிரானது. ஏன்னா நீங்க இந்த நாட்டில் பிறந்துட்டாலே நீங்களே குடிமகள், உங்களுக்கு வாக்குரிமை இருக்கு. உங்க பேரண்ட்ஸ் இங்கே தான் பிறந்திருக்காங்கன்னு நீங்க நிரூபிக்க வேண்டிய தேவை அரசியலமைப்பு சாசனத்துக்கு கிடையாது. அப்படி இருக்கும்போது இவங்க இந்த பர்த் சர்டிஃபிகேட் கேட்கல என்ன பெரிய சிக்கல் அப்படின்னா, 1987ன்னு சொல்றாங்களே, 87லாம் வேணாம், 2004 வரைக்கும் பிறந்தவர்கள் எத்தனை சதவீதம் பேர் பர்த் சர்டிஃபிகேட் வச்சிருக்காங்க அப்படின்னு சர்வே சொல்லுது. அப்படின்னா சர்வேனா நம்ம யாரோ எடுத்துட்டு வந்த சர்வே கிடையாது. இதுல வந்து Prashant Kishor, voice of common எடுத்த சர்வே கிடையாது.
மத்திய அரசினுடைய
மத்திய அரசாங்கத்தோட சர்வே சொல்றது 2.8% பேர்கிட்ட தான் இருக்குது பர்த் சர்டிஃபிகேட்.
எந்த இயருக்கு அப்புறம்?
2004க்கு வரைக்கும் பிறந்தவங்களுக்கு, 2004 வரைக்கும் பிறந்தவங்கன்னா ரொம்ப பெரிய வயசுங்க, 21 வயசு தாங்க அது. 21 வயசுக்கு மேல இருக்கவங்கள 3% பேர்கிட்ட கூட பர்த் சர்டிஃபிகேட் கிடையாது. அதுக்கப்புறம் நான் கூட 80% பேர்லாம் கிடையாது. 2007க்கு அப்புறம் பிறந்தவங்கள்ட்டே 20% பேர்கிட்ட தான் பர்த் சர்டிஃபிகேட் இருக்குது. 2007க்கு அப்புறம் பிறந்தவங்கள்ட்டே 20% தான். யோசிச்சு பார்க்கோங்க, மொத்த ஜனத்தொகையில 3ல இருந்து 4% மேல யார்ட்டையுமே பர்த் சர்டிஃபிகேட் கிடையாதுங்க பீகார்ல.
இல்ல, இத போய் கவர்மெண்ட்ல அப்ளை பண்ணி வாங்குறதுக்கே நாட்கள் எடுக்கும்.
ஆமா,
அப்போ நீங்க 24 அறிவிச்சு ஜூலை 15 வந்து நீங்க நடைமுறைப்படுத்துறீங்க, அதுக்கான பணிகளை ஆரம்பிக்கிறீங்கன்னா அப்ப இல்லாதவங்க நீக்கப்படுவாங்கன்னு தானே அர்த்தம். அவங்க போய் வாங்குறதுக்கான கால நேரமும் இல்லையாங்க.
இல்லாதவங்க நீக்கப்படுவாங்க. ஒண்ணு வாங்குறது கால நேரம் கிடையாதுங்க, சாத்தியமே கிடையாது. ஏன்னா அங்க வந்து இப்பதான் பிஹெச்சி ஆரம்ப சுகாதார நிலையங்கள் இப்பதான் திறக்கிறாங்க, இப்பதான் வந்து பர்த் ரெஜிஸ்டர் பண்றாங்க.
ஆரம்ப சுகாதார நிலையம்.
ஆமாங்க, நான் பீகார்ல இருந்திருக்கேன், பல மாதங்கள் இருந்திருக்கேன், ஆய்வு பண்ணிருக்காங்க. ஆரம்ப சுகாதார நிலையம்லாம் ஒரு கான்செப்டே இருக்காது அங்க. இன்னும் சொல்ல போனா அங்க வந்து நான் வந்து ஒருக்கா வந்து எங்க டீம்ல வந்து ஒருத்தருக்கு வந்து ஆய்வு பண்றவருக்கு பாத்ரூம் வந்துருச்சு. நாங்க வந்து பல கிலோமீட்டர் தேடுறோங்க, ஒரே ஒரு பாத்ரூம்க்கு பல கிலோமீட்டர் ஒரு பாத்ரூம்க்கு நாங்க தேடுறோம். எந்த கிராமத்துலயும் பாத்ரூம் கிடையாதுன்னு சொல்லி அந்த இன்னொரு கிராமம், அதுதான் கொஞ்சம் செல்வ செழிப்பான பாத்ரூம் சொல்லி அங்க பஞ்சாயத்து தலைவர் வீட்டுல தான் பாத்ரூம் இருக்கணும், அந்த பாத்ரூம் கொண்டு போய் விடுறோம். அந்த அளவுக்கு ஒரு நிலைமை இருக்குது. அப்படின்னும் போது அவங்க பர்த்தே ரெஜிஸ்டர் பண்றது இல்லைங்க. 2007க்கு அப்புறம் 7-8க்கு அப்புறம் தான் ரெஜிஸ்டர் பண்ணவே ஆரம்பிக்கிறாங்க. இப்பதான் ஒரு 25% தொடுறாங்க. இப்ப பிறக்கிற குழந்தைங்கள்ல ஒரு 25-30% தான் ரெஜிஸ்டர் பண்றாங்க. அப்படின்னும் போது அதுலயும் கூட இஸ்லாமியர்களுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் ரொம்ப ரொம்ப கம்மியா நடக்குது, தலித் மக்களுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் ரொம்ப கம்மியா நடக்குது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அந்த அளவுக்கு ரொம்ப ஒஸ்டான ஒரு இடத்துல இருக்கும்போது டாக்குமெண்ட் டெபிசிட் ஸ்டேட்னு சொல்றாங்க. அவங்க ஆட்சி பண்றவங்களே சொல்றாங்க டாக்குமெண்ட்டே இல்லாத ஒரு ஸ்டேட் இது. அதையும் தாண்டி 30 நாள் தான் வச்சிருக்கிறீங்க. பஞ்சாப்ல விவசாய தொழிலாளர்கள் ஏகப்பட்ட பீகாரிகள் இருக்காங்க. மும்பையில கன்ஸ்ட்ரக்ஷன்ல இருந்து உங்களுக்கு ஹோட்டல் வரைக்கும் இருக்காங்க. சென்னையிலே பாக்குறீங்க, இன்னைக்கு இங்க புரோட்டா போடுறதுல இருந்து ஜெப்டோல டெலிவரி பண்ற வரைக்கும் ஏகப்பட்ட பீகாரிகள் இருக்காங்க, டிரைவர்ஸா நிறைய பேர் இருக்காங்க.
கார் டிரைவர்ஸா நிறைய பார்க்கும்போது ஷாக்கிங்கா இருக்கு.
ஏங்க ராமநாதபுரத்துல வந்து விவசாயம் பண்ணிருக்காங்க பீகார் மக்கள். அப்ப அப்படி இருக்கும்போது இவங்கெல்லாம் எப்படி 30 நாளுக்குள்ள அங்க போய் டாக்குமெண்ட்ஸை வாங்கி சப்மிட் பண்ணி, இது அவங்க டாக்குமெண்ட்ஸ் வாங்குறதே பெரிய வந்து தலைகளை நின்னு தண்ணி குடிக்கிறது. இதுல பேரண்ட்ஸ்லாம் அதாவது அவங்க வந்து இப்பதான் லிட்ரஸி ரேட்டும் ஜாஸ்தியாகுது.
பேரண்ட்ஸ்னுடைய.
பேரண்ட்ஸ்க்குலாம் எழுத படிக்க தெரிஞ்சிருக்காது, ஹாஸ்பிட்டல் போய் பிரசவம் எல்லாம் வீட்லயே பிரசவம் பார்த்துருப்பாங்க, எதுக்குமே டாக்குமெண்ட் இருக்காது.
ஆமா ஆமா.
அப்ப என்ன பண்றாங்க அப்படின்னா அடித்தட்டு மக்கள் பாஜகவுக்கு எதிராக இருக்குன்னு அவங்களுக்கு தெரியுது. ஏன்னா முழுக்க முழுக்க
நாடாளுமன்ற தேர்தல் நேரத்துல பீகார்ல அவங்களுக்கு பின்னடைவு தான் கிடைச்சது.
ஆமா அவங்க வந்து அது பின்னடைவு முன்னடைவு அப்படின்றத தாண்டி ஏறக்குறைய பட்னி சாவுங்க.
ம்.
அங்க நான் வந்து என் கண் கூட பட்னி சாவெல்லாம் பார்த்துருக்கேன். அதாவது இப்போ நம்மளுக்கு சொல்லும் போது ரொம்ப ஏன்னா இதெல்லாம் வந்து 60களில் 50களில் காமராஜர் பக்தவச்சலம்லாம் இருந்தபோது நம்ம கேள்விப்பட்டிருப்போம் கடைசியா. அதுக்கப்புறம் வந்து பட்னி சாவு அப்படிங்கிறதுலாம் தமிழ்நாட்டில் வந்து கடைசி ஒரு 20-25 வருஷமா இல்லவே இல்லை.
இல்ல.
ஆனா அங்கெல்லாம் இன்னும் பட்னி சாவுக்கான அபாயங்கள் இருக்குது. அங்க வந்து ஒரு ஃபெர்டிலைசர் விலை ஏறிட்டா பல குடும்பங்கள் வந்து அங்க வந்து ஒரு நாளைக்கு ஒரு வேளை ரெண்டு வேளையில இருந்து ஒரு வேளை சாப்பிட்ற குடும்பமா மாறிடும். அந்த மாதிரியான ஒரு நிலைமை இருக்கிற இடத்துல பாஜக அப்படிங்கிறதோட ஆட்சி வந்து அம்பலப்பட்டு போய் நிற்குது.
ம். ம்.
பிளஸ் நிதிஷ்குமார் மேல மக்கள் வந்து கம்ப்ளீட்டா, ஏன்னா முன்னாடி வந்து அவர் மேல ஒரு நல்ல மதிப்பு என்ன இருந்துச்சுன்னா பெண் குழந்தைகள் கல்வியும் எலக்ட்ரிசிட்டி கொடுத்தலையும் அவர் முக்கியமான ஆளுன்னு பார்த்துட்டு இருந்தாங்க.
ம். ம்.
அந்த ஒரு பிம்பம் இருந்துச்சு. ஆனா இப்போ வந்து தொடர்ச்சியாக அவர் கடைசி ஒரு 7 வருஷத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 முறை அவர் வந்து ஆட்சி எடுத்திருக்காரு 2015ல இருந்து. அப்ப அப்படி இருக்கும்போது
கூட்டணி மாறிக்கிட்டே இருக்காரு, நம்பகத்தன்மையற்றவர்ன்ற ஒரு பேரும் பெற்றிருக்காரு.
இப்ப நம்ம எடப்பாடியை சொல்றோம். எடப்பாடி நம்ம வந்து இப்ப பேசும்போது கூட சொல்லியிருந்தோம்,
இல்ல, நிதிஷ்குமார் அவர் அளவுக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களை கம்பேர் பண்ண வேணாம்னு நினைக்கிறேன்.
இல்ல கம்பேர் இல்ல, நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா இங்கேயே வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து பாஜக அடகு வச்சிட்டாரு அப்படின்னு அடி வாங்கும்போது அவங்க நிதிஷ்குமார் மேல எடப்பாடி அவர்களை விட அதிக மதிப்பு வச்சிருந்தாங்க. இங்கே எடப்பாடினா அவர் பண்ணுவாருங்க, அவர் பண்ணக்கூடிய ஆள் தாங்க.
இந்தியா கூட்டணியில தானே இருந்தார் கடைசி நேரம் வரைக்கும்.
ஆமா, அப்படி மாறும்போது அவரு, நீங்க ஒரு ஃபங்க்ஷன்ல பார்த்திருப்பீங்க, ஜனகணமன பாடிட்டு இருக்கும்போது அவர் வந்து பக்கத்துல இருக்கவங்களை கிள்ளி விளையாடிட்டு இருந்தாரு.
ஆமா ஆமா.
அவங்க என்ன நினைச்சாங்க, பாஜக இவர் வந்து பாஜக அவர் இந்த நிலைமை தள்ளிடுச்சு அப்படின்னு பாக்குறாங்க.
தெளிவா இருக்காரா அப்படிங்கிற ஒரு சூழல். ம்.
அப்ப அப்படி இருக்கும்போது அங்க வந்து ஒரு பெரிய அதிருப்தி இருக்குது. பிளஸ் வந்து அங்க சாராயத்தை பேன் பண்ணிருக்காங்க, அதுக்கும் பெரிய அதிருப்தி இருக்கு.
ம்.
ஏன் அப்படின்னா அது நான் வந்து சாராயம் விரும்பிகள், மது விரும்பிகள் மட்டும் கிடையாது, பெண்கள், எந்த பெண்கள் வந்து மது தடை பண்ண சொன்னாங்களோ அங்கேயே வந்து அவங்கள்ட்டே ஒரு பெரிய அதிருப்தி இருக்குது.
ம்.
ஏன் அப்படின்னா மதுவை தடை பண்ணதுனால நேபாளில இருந்து மது இறங்குறதும் சரி, இல்ல கள்ளச்சாராயம் காய்ச்சுவதும் சரி, அதனால கள்ளச்சாராய மரணங்கள் அங்க ரொம்ப அதிகமா இருக்குது அப்படின்னு பெண்களுக்கு.
பீகார்.
அதே போல இவங்க வந்து கௌரக்ஷா அப்படின்னு சொல்லிட்டு மாட்டை கொல்வதற்கு தடை அப்போ அப்படின்லாம் பயங்கரமா வந்து இது பண்றதுனால மாடுகள் பூந்து எல்லாத்தையும் அழிச்சுக்கிட்டு இருக்கு.
ம். ம்.
அதெல்லாம் வந்து விவசாயிகளுக்கு பெரிய பாதிப்பு இருக்கு. இது எல்லா ஃபேக்டர்ஸும் சேர்த்து அங்க வந்து தேஜஸ்வி யாதவோட இமேஜ் வந்து பயங்கரமா வளருது. கம்யூனிஸ்ட் லிபரேஷன், CPML liberation கட்சி வந்து அங்க வளர்ந்துட்டே வருது அப்படின்றதெல்லாம் bjp க்கு பயங்கரம் வந்து குடைச்சலா இருக்கு.
ம். ம்.
பத்தாவதுக்கு ஊடால குறுக்க முறுக்க வேற ஓடிக்கிட்டு இருக்காரு பிரசாந்த் கிஷோர். அதுவுமே அவங்களுக்கு வந்து ஒரு பிரச்சனையா இருக்குது.
ஆமா ஆமா. அந்த தேர்தல்னால அங்க பணிகள் இருக்கிறதுனால நான் இங்க தாவேக்காக்காக வேலை செய்ய முடியாது அப்படின்னு வேற தற்காலிகமா விளைவிக்கிறேன்னு வேற நேத்து சொல்லியிருக்காரு.
அவர் என்ன நினைச்ச இப்போ சென்ஸ் பண்ணிருப்பாருன்னா, நான் மட்டும் தான் வேலை பார்க்க மாட்டேன், வேற எவனும் வேலை பார்க்க மாட்டான் நினைச்சிருப்பாரு அவரு.
அப்படி இல்ல, நான் இங்க வேலை பாக்குறேன், பதிலுக்கு விஜய் அவர்கள் வந்து அங்க பிரச்சாரம் பண்ணுவாருன்னு ஒரு எதிர்பார்ப்பு இருந்திருக்கு போல அவருக்கு.
அதுவும் இருந்திருக்கும்.
அது மேடையிலே வேற சொன்னாரு.
ஆமாம் ஆமாம். ஸோ அந்த கணக்குகள்லாம் இருக்கனால பாஜகவுக்கு வந்து கண்டிப்பாக தேர்தலுக்கு இது தேவைப்படுதுன்றது ஒன்று. ஆனால் இது தேர்தலோட மட்டும் கிடையாது, இது சிஏஎன்ஆர்சிக்கு ஒரு ஒத்திகை பார்ப்பது.
ம்.
ஏன்னா இதில் பெரிதும் பாதிக்கப்பட போகுது யார் அப்படின்னு சொல்றாங்கன்னா பழங்குடியினர். ஏன்னா ஃபாரஸ்ட் ரைட்ஸ் ஆக்ட் டாக்குமெண்ட் கேட்குறாங்க, அது 1% பேர்கிட்ட தான் இருக்குது.
ம். ம்.
அதே போல் உங்களுக்கு காஸ்ட் சர்டிஃபிகேட் கேட்குறாங்க, மெட்ரிகுலேஷன் கேட்குறாங்க. இதிலெல்லாம் பாதிக்கப்படுறது யாருன்னா கல்வி, சுகாதாரம், இதெல்லாம் மருத்துவம், இதெல்லாம் பெரிதும் போய் சேராத
பின்தங்கி இருக்கக்கூடிய
பட்டியல் சாதி மக்கள். அங்கே வந்து எக்ஸ்ட்ரீம்லி பேக்வர்ட் கிளாஸ், மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பு நீங்கள் இருக்கு இல்லையா, அங்கே மாதிரி வந்து எக்ஸ்ட்ரீம்லி பேக்வர்ட் கிளாஸ்னு வச்சுருக்காங்க.
ம்.
அவங்க இஸ்லாமியர்கள், அப்புறம் வந்து பெண்கள், விவசாய தொழிலாளர்கள், இவங்க தான் அங்கே மோஸ்ட்லி பாதிக்கப்பட போகிறாங்க.
பெண்கள். ம்.
இவங்களே தான் யாதில் பாதிக்கப்பட போகிறாங்கன்னா சிஏஎன்ஆர்சில இவங்க தான் பாதிக்கப்பட போகிறாங்க. என்ன அப்படின்னா ஏன் வந்து ஆதாரும் ஓட்டர்ஸ் ஐடி கார்டும் இல்லை அப்படின்னா, இது இந்த ஆதாரும் ஓட்டர்ஸ் ஐடி கார்டும் சரி பார்ப்பதுக்கு தான் இந்த ப்ராசஸே பாஜக இன்ட்ரடியூஸ் பண்ணுது. ஏன்னா இதுல வந்து எல்லாத்தையும் நீக்கிட்டு ஓட்டர்ஸ் ஐடி கார்டு இல்லைன்னு சொல்லிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு 2 வருஷம் கழிச்சு சிஏஎன்ஆர்சி அமல்படுத்தும் போது ஓட்டர்ஸ் ஐடி கார்டை கொண்டு வான்னு கேட்பாங்க. அப்போ உங்களுக்கு வாக்குரிமையை இழந்திருந்தீங்க அப்படின்னா நீங்க குடிமகனே கிடையாது. அப்ப அந்த நடைமுறைக்கு தான் இப்போ பீகார்ல செஞ்சு பார்க்குறாங்க. பீகார்ல ஏன்னா இது அதான் டாக்குமெண்ட் டெபிசிட் மாநிலம்னு சொல்றோம்.
ம். ம்.
இருக்கிறதுல நீங்க இந்தியாவில எடுத்துக்கிட்டீங்கன்னா டாக்குமெண்ட் ரொம்ப குறைவா இருக்கிற மாநிலம் பீகாரா தான் இருக்கும். அப்போ அங்கிருந்து தொடங்கினா அடுத்தடுத்துக்கெல்லாம் ரொம்ப ஈஸியாயிரும். அடுத்து வெஸ்ட் பெங்கால் இருக்கு, கேரளா இருக்குது, தமிழ்நாடு இருக்கு. ஒவ்வொரு எலெக்ஷனாக பண்ணிட்டா 2027 உத்தரப்பிரதேச எலெக்ஷன் இருக்கும். அந்த எலெக்ஷனோட முடிச்சோம் அப்படின்னா பர்ஃபெக்டா சிஏஎன்ஆர்சி அமல்படுத்திடலாம் அப்படின்றதான் அவங்க திட்டமாக இருக்குது. அதை அவங்க வந்து இன்னும் அவங்க ஒளிவு மறைவாலாம் பேசுறதெல்லாம் கிடையாது.
ம்.
அவங்க எலெக்ஷன் கமிஷனா தான் வந்து அஃபிஷியலா இதை பேச முடியாது வழியா இவங்க தொடர்ந்து பேசிக்கிட்டு தான் இருக்கிறாங்க.
ம்.
பீகார்ல என்ன அப்படின்னு கேட்டா அந்நிய சக்திகள் நிறைய பேர் இருக்கிறாங்க, வந்து தீவிரவாத சக்திகள்.
ம்.
தீவிரவாத சக்திகள்லாம் இவங்க யாரை பூடகமா சொல்றாங்கன்னா இஸ்லாமியர்கள், சாமானிய இஸ்லாமிய மக்களை இவங்க அப்படி குறிப்பிட்டு சொல்லி,
இது இப்ப பீகாரோட இது வந்து இல்ல, பீகார் தான் ஆரம்ப புள்ளி, அடுத்தடுத்த தேர்தல்களையும் இதை அவங்க தொடருவாங்கன்னு பார்க்கலாமா?
ஆமா அதுதான் அவங்க அதனாலதான் போய் ஏன் இப்போ மஹுவா மொய்த்ரா ஏன் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போறாங்க, அடுத்து வெஸ்ட் பெங்காலுக்கு வராங்க அப்படின்றது அவங்களுக்கு தெரியும். இது வந்து அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இன்னைக்கு வந்து ஞானேந்திர குமார்ன்றவர் வந்து நேற்று அறிக்கை கொடுத்திருக்காரு, தலைமை தேர்தல் ஆணையர்.
ம். ம். ம்.
அவர் சொல்றாரு, இதுக்கு எங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்கு, நாங்க எந்த தேர்தல் வேணாலும் நடத்தலாம் தானே அவர் சொல்றாரு. அப்படின்னா என்ன அர்த்தம், எந்த தேர்தல் வேணாலும் நடத்துவோம், நடத்த போறோம் அப்படின்றதான் அவர் வந்து இண்டிகேட் பண்றாரு. ஞானேந்திர குமார் அப்படிங்கிறவர் வந்து ஆர்டிகல் 370 ரிமூவ் பண்ணும்போது அதை மேற்பார்வை பார்த்த அதிகாரி, ராமர் கோயில் கட்டும் போது அந்த ராமர் கோயில் கட்டுவதை மேற்பார்வை பார்த்த அதிகாரி, அவர் தான் இன்னைக்கு எலெக்ஷன் கமிஷனராகவும் இருக்காரு.
ம்.
அப்படின்னும் போது நம்மளுக்கு தெரியும் அடுத்து இவங்க என்ன பண்ண போறாங்க.
மேபி இப்போ எலெக்ஷன் வேலையெல்லாம் கொடுத்துட்டு அவர் எலெக்ஷன் 2 வருஷம் முடிஞ்சதுக்கப்புறம் அவர் பொது சிவில் சட்டத்தை அமல்படுத்துறதுக்கான அதிகாரியாக கூட போடுவாங்க. அப்போ தொடர்ந்து இவங்களோட மைய அரசியல் எல்லாத்துலயும் ஞானேந்திரகுமார் இருக்கிறாரு அப்படிங்கிறத நம்ம சொல்லிட்டே தான் இருக்கிறோம்.
ம்.
ரொம்ப அபத்தமாக டெல்லி எலெக்ஷன் அப்ப ECI website, ECI Twitter handle பாஜகவுடைய வீடியோ ரீட்வீட் பண்ணிட்டு ஒரு அரை மணி நேரத்தில் ரிமூவ் பண்ணாங்க. அந்த அளவுக்கு தான் வந்து ECI வேலை பார்த்துட்டு இருக்க பண்ணும்போது இது வந்து முழுக்க முழுக்க பாஜகவின் தேர்தல் அரசியல் தாண்டி சோசியல் இன்ஜினியரிங்கும் பயன்படுது. இது அவங்க வந்து அவங்க அவங்க நினைக்கிற மாதிரி ஒரு தேசத்தை கட்டமைக்க யார் இங்கே குடிமக்கள் அப்படின்னு.
ம். ம்.
ஏன்னா இப்ப இஸ்லாமியர்களையோ தலித் மக்களையோ இல்லை தமிழர்களையோ அவங்க குடிமக்கள் இல்லைன்னு சொன்னா அப்படியே கொண்டு கட்டா கப்பலில் ஏற்றி அவங்க அமெரிக்காவுக்கு அனுப்ப போறது கிடையாது.
ம்.
இங்கே இரண்டாம் தர குடிமக்களாக மாற்றுவது. சவுத் ஆப்பிரிக்கால இருந்தாங்க இல்லையா, கருப்பினத்தவர்கள் இருந்தாங்க இல்லையா, இன்னைக்கும் வந்து பாலஸ்தீனர்கள் வந்து இஸ்ரேல் இருக்காங்க இல்லையா, அது போல இந்த வகுப்பு மக்களை எல்லாம் மாற்றுவதற்கான ஒரு திட்டம் தான் இதை பார்க்கணும்.
ம். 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 ம்.
அதனாலதான் என்ன சொல்றேன்னா, இது பீகார் மக்களை மட்டும் பாதிக்குது, ஏதோ வடக்கம் வந்து பாதிக்கப்படுறான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் மக்கள்லாம் வந்து ஜாலியா இருக்கக்கூடாது, இல்ல வந்து இஸ்லாமியர்கள் தான் பாதிக்கப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரெஸ்ட் எடுத்துடலாம்னு இருக்க முடியாது.
ம். ம். ம்.
ஏன்னா அஸ்ஸாம்ல என்ஆர்சியை அமல்படுத்திய போது 14 லட்சம் பேர் நீக்கப்பட்டாங்க. அந்த 14 லட்சம் பேர்ல பெருவாரியானவர்கள் இந்துக்கள்.
ம்.
அப்ப அவன் இந்துக்களையும் சேர்த்து தான் நீக்க போறாங்க. நீங்க வந்து பாஜகவுக்கு எதிராக வாக்களிக்கிறீங்கன்னு அவன் ஒரு பூத்துல அப்படின்னு ஜட்ஜ் பண்ணிட்டாலே உங்களுக்கு வாக்குரிமை போக போகுது.
ஆமா. இப்ப பீகார்ல வந்து தமிழ்நாட்டை, தென்னிந்திய மாநிலங்களை வந்து பார்த்து அவங்க வந்து இன்னைக்கு வந்து கேள்வி கேக்குறாங்க, எதிர்த்து பேசுறாங்க.
ஆமா, மக்கள் கேக்குறாங்க, தமிழ்நாட்டுல பாடுற குடிநீர் இருக்குது, தமிழ்நாட்டுல பாடுற ரோடு இருக்குது, கேரளால பாடுற அடிப்படை வசதி இருக்குது.
ஆமா, அடிப்படை வசதிகள் இருக்கு, இங்க எதுவுமே இல்லை, எங்களை படிக்க விடாம செய்யறதே ஆட்சியாளர்கள் தான் அப்படிங்கிற அளவுக்கு அவங்க பேசுறாங்க.
ஆமா, அங்க பிரச்சாரங்களே அப்படிதாங்க இருக்கும். நான் இப்ப பீகார்ல வந்து பிரச்சாரங்கள் பார்த்திருக்கேன்.
ம்.
நீங்க அதாவது நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் தமிழ்நாடு கேரளா போல இருக்கும் அப்படின்னு பேசுவாங்க. அங்க போஜ்புரி மொழியில பேசுவாங்க, மேத்திலி மொழியில பேசுவாங்க, அப்படிதான் பேசுவாங்க அவங்க. இன்னும் உங்களுக்கு சொன்னா ஆச்சரியமா இருக்கும்.
இப்ப பாஜக கூட்டணி கட்சி நிதிஷ்குமார் தானே ஆட்சி பண்றாரு.
ஆமா,
இப்ப இன்னும் ஒரு வருஷத்துல என்னத்தை கொண்டு வந்துட்டாங்க? 2 வருஷத்துல.
இல்ல இல்ல, அது வந்து நான் சொல்றது வந்து இப்போ ஸ்டேட் லெவல்ல பேசும்போது பேச மாட்டாங்க. ஆனா லோக்கல் லெவல்ல வந்து எம்எல்ஏக்கள் இல்ல வந்து அந்த ஊர் தலைவர்கள் பிரச்சாரம் பண்ணும்போது தமிழ்நாடு கேரளா போன்ற உங்களுக்கு பெங்களூர் மாதிரி இருக்கும், நாங்க வந்து வந்துட்டோம்னா இங்க வந்து மதுபனி டிஸ்ட்ரிக்ட் வந்து பெங்களூர் மாதிரி மாத்திடுவோம்னு பேசுவாங்க.
ம். ம். வளர்ந்த மாநிலங்கள் போல.
அப்ப அவங்க சவுத்தெல்லாம் விடுங்க. அவங்க இன்னும் நீங்க சொன்னா ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். நம்ம இங்க இருந்தா யூபி பீகார் யூபி பீகார்னு ரெண்டையும் ஒன்னா பேசுறோம். பீகார்ல இருக்கிற மக்களுக்கு யூபி வாரணாசி எல்லாம் நியூயார்க் மாதிரி. அவங்க அது பேசும்போது வாரணாசி எப்படி இருக்கு பாரு ஆ ஊன்னு பேசுவாங்க. நம்மளுக்கு தான் வந்து ரெண்டும் ஒரே மாதிரி தெரியுங்க. ஆனா நீங்க வந்து ஆக்சுவலா நீங்க மெஷர்லாம் பண்ணி பார்த்தீங்கன்னா உண்மையாவே சில பீகார் டிஸ்ட்ரிக்ஸோட யூபி டிஸ்ட்ரிக்ஸ் ரிலேட்டிவ்லி பெட்டர். நம்மளோட டெவலப்மெண்ட்டை கம்பேர் பண்ணும்போது தான் ரெண்டும் ஒரே லெவலில் இருக்குது, பாட்டம்ல இருக்குன்னு பாக்குறோம்.
ம். ம்.
அவங்க அதையே அவ்வளோ ஸ்லாகிச்சு பேசுவாங்க, பா யூபி மாதிரி டெவலப் ஆயிட்டா போதும் பாபு. நம்ம யோசிப்போம், என்ன இப்படி பேசுறீங்க, அந்த அளவுக்கு மக்களை நிர்கதியா வச்சிருக்கிறாங்க அப்படின்னு பாக்குறோம் இல்லையா? அப்ப அந்த மக்கள்கிட்ட இதை செய்தால்தான் இருக்கிறதுலே லாபகரமா. ஏன்னா அவங்களால எதிர்த்து போராட முடியாது, அதை எதிர்த்து போராட முடியாது.
ம்.
அதை எப்படி வந்து சரி செய்யறது? இங்க வந்து தமிழ்நாடுன்னு வச்சுக்கோங்களேன், எல்லார்ட்டையும் டாக்குமெண்ட்ஸ் இருக்கு மோஸ்ட்லி.
முதல்ல யாரு வீக்கா இருக்காங்களோ அங்க ஆரம்பிக்கிறாங்க.
நம்ம இதை பேசிட்டு இருக்கோம். துணை குடியரசுத் தலைவர் ஜெக்தீப் தன்கர் வந்து நேற்று முன்தினம் நினைக்கிறேன் ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு.
ம்
என்னன்னா, இந்தியாவுல சிபிஐ இயக்குனர் போன்ற நிர்வாக பிரிவு அதிகாரிகளை உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியின் பங்கேற்புடன் நியமிப்பது எனக்கு ரொம்பவே வருத்தம் அளிக்கிறது.
ம் ம்
நிர்வாக பிரிவு அதிகாரியை ஏன் நீதித்துறை நியமனம் செய்ய வேண்டும்?
ம்
அரசியலமைப்பின் கீழ் இது சாத்தியமா?
ம்
உலகில் எங்காவது இது நடக்கிறதா அப்படின்னு கேட்கிறார்.
ம் ம்
சிபிஐ, வருமான வரித்துறை இது போன்ற எல்லா அமைப்புகளுடைய அதிகாரிகளும் சேர்த்துதான் அவர் அந்த மாதிரி கேட்கிறார்.
அவருக்கு ஒரு டாஸ்க் கொடுத்துருக்காங்க ஜெகதீப் தங்கருக்கு. அவர் கடந்த 4 வருஷமாகவே அவர் தொடர்ந்து நீதித்துறைக்கு எதிராக பேசி வருவது அவர் வழக்கமாக இருக்குது.
நீதிமன்றம் என்ன சூப்பர் நாடாளுமன்றமான்னு கூட கேட்டிருக்கார்.
ஆமாம், ஜனவரி 2023 அவர் என்ன சொன்னார்னா, கேசவானந்த பாரதி வழக்கு. கேசவானந்த பாரதி வழக்கு அப்படின்றது 1970களில் வந்த வழக்கு. அந்த வழக்கில் தான் basic structure of Indian constitution ஒன்று கொண்டு வராங்க. அதாவது அடிப்படை எசன்ஸ் என்ன அப்படின்றது.
ம் ம்
அதன்படி என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் கான்ஸ்டியூஷன் எப்படி வேணாலும் திருத்திக்கலாம் நாடாளுமன்றம், ஆனால் ஒரு சில அடிப்படை கூறுகள் இருக்குது. ரைட் டு ஈக்குவாலிட்டி, சமத்துவம், மதசார்பின்மை, இது ஃபெடரலிசம், கூட்டாட்சி தத்துவம், இதெல்லாம் வந்து மாநில சுயாட்சி, இதெல்லாம் நீங்கள் வந்து கை வைக்காம என்ன வேணாலும் திருத்திக்கலாம்.
ம் இதுல எல்லாம் எந்த திருத்தத்தையும் பண்ணக்கூடாது. ம்
ஜெகதீப் தங்கர் என்ன சொல்றாரு, இது தவறு, நீதிமன்றம் எப்படி சொல்லலாம் அப்படிங்கிறார். அக்கார்டிங் டு கான்ஸ்டியூஷன், இந்திய அரசியலமைப்பு சாசனத்தின்படியே கஸ்டோடியன் ஆஃப் the constitution, இந்த இந்திய அரசியலமைப்புக்கு பாதுகாவலர்னா உச்சநீதிமன்றம் தான். ஏன்னா கடைசி டெசிஷன் உச்சநீதிமன்றத்தை தான் கான்ஸ்டியூஷனே கொடுத்து வச்சிருக்கு. அப்போ அப்படி இருக்கும்போது இந்த வரையறையை கூட வரையறுக்கிறதுக்கான உரிமை நீதிமன்றத்துக்கு கிடையாதுன்னு பேசினவர் தான் தங்கர். அவர் போன வருஷம் கூட பேசினார்.
ம்
அவர் வந்து நீதித்துறை சும்மா சும்மா எங்களை வந்து தலையிட்டுக்கிட்டே இருக்கு எல்லா வழக்குகளுக்குமே. அதாவது கவர்னர் விஷயத்துல பாக்குறோம், கவர்னர் விஷயத்திலே அவர் இருந்தா கருத்து ஜுடிஷியல் அட்வென்ச்சரிசம்னு பேசுறாரு. இது வந்து அவங்க வந்து சாகசம் பண்றாங்க அப்படின்றலாம் பேசுறாரு. அப்ப எல்லாத்துக்கும் ஒரு வேலை பிரிவினை வச்சிருக்காங்க. அதாவது வந்து இப்ப இந்து, அதாவது இந்த இவங்க சொல்ற இந்து மதம், இந்துத்துவா, இதுக்கு எதிராக இருக்கிற கட்சிகளுக்கு வெறுப்பு பிரச்சாரம் செய்வது, இஸ்லாமியர்களுக்கு எதிராக வெறுப்பு பிரச்சாரம் செய்வது, சாதி வரி கணக்கெடுப்பு கேட்கறாங்க இல்லையா, சாதி ரீதியாக சமூக நீதி கேட்கறவங்க, இந்த மாதிரி பல்வேறு செக்ஷனுக்கு வெறுப்பு பிரச்சாரம் செய்வது. ஏன்னா ஜனநாயகம்னு எடுத்தீங்கன்னா இதெல்லாம் கூடியதான் ஜனநாயகம்.
ம்
பியூரோக்ரஸிங்கிறது ஒரு ஜனநாயகத்தில் ஒரு அங்கம், லெஜிஸ்லேட்டிவ்ங்கிறது ஒரு அங்கம், ஜுடிஷியரிங்கிறது ஒரு அங்கம். அப்ப எல்லாத்தையுமே சிதைக்கிறதுக்குன்னு ஒவ்வொரு ஆளும் அசைன் பண்ணி வச்சிருக்காங்க. இங்க வந்து இவரோட வேலை என்ன, RN ரவியோட வேலை மாசம் மாசம் திராவிட மாடல் அப்படிங்கிறத தப்பா பேசணும் அப்படிங்கிறது அவரோட டாஸ்க். அது போல ஜெகதீப் தங்கரோட டாஸ்க் அப்படிங்கிறது வந்து நீதித்துறையை எதிர்த்து பேசுவது. ஏன்னா நீதித்துறையை எதிர்த்து பேசுவது அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு மக்கள் மத்தியெல்லாம் பெருசா எதுவும் எடுபடாது. ஏன்னா மக்களுக்கு சுப்ரீம் கோர்ட்டுக்கெல்லாம் சம்மந்தமே கிடையாது. அப்ப ஜெகதீப் தங்கர்ன்ற ஆள் யாரு? ஒரு ரப்பர் ஸ்டாம்ப் போஸ்ட்ல இருக்கிற வைஸ் பிரசிடென்ட் போஸ்ட்ல இருக்கிறவர். அப்ப ரப்பர் ஸ்டாம்ப் போஸ்ட்ல இருக்கிறவங்களுக்கு யாரு கேட்பா? ஒரு அறிவுத்தளத்தில் இருக்கிறவங்க கேட்பாங்க. அப்ப அறிவுத்தளத்தில் இருப்பவர்களிடம் நீதித்துறைக்கு எதிராக பிரச்சாரம் பண்றதுக்குன்னு ஒரு ஆள் அசைன் பண்ணிருக்காங்க. அவங்க வந்து ரொம்ப ப்ராப்பரா தான் வேலை பார்க்குறாங்க.
ஏன் ஃபினான்ஸ் மினிஸ்டர் அப்படின்ற நிர்மலா சீதாராமன் எதுக்கு எப்ப பார்த்தாலும் என் ஹிந்தி படிக்க உள்ள நாடாளுமன்றத்தில் பேசணும்?
ம்.
உன் வேலை என்ன? பொருளியல் கொள்கையை வகுப்பது, நாட்டில் இருக்கிற விலைவாசி ஏற்றத்தை குறைக்கிறது, பணவீக்கத்தை குறைப்பது, வேலை வாய்ப்பு உருவாக்குவது. இதெல்லாம் எதையும் பண்ணாமல் எப்போ பார்த்தாலும் ஹிந்தி படிக்க உள்ள, ஹிந்தி படிக்க உள்ள, திமுக வந்து எங்களை வந்து ரோட்டில் ரேக்கிங் பண்ணாங்க ஹிந்தி படிக்கலன்றதுக்கு, நான் வந்து ஒரு பார்ப்பன பெண்ணாக என்னால் தமிழ்நாட்டில் வாழவே முடியல அப்படின்லாம் நீங்கள் பேசுறீங்களே, இதுதான் அவங்க வேலையா? அப்போ அவங்க யார்கிட்ட என்ன பிரச்சாரம் பண்ணணும்னு சொல்லி வச்சிருக்காங்க அதை செய்கிறாங்க. இன்னைக்கு புதுசாக வந்து வண்டியில இருக்கிற கோமாளி யார் அப்படின்னா பவன் கல்யாண். அப்போ நம்ம இதெல்லாம் ஒரு இணைப்பில் தான் பார்க்க வேண்டியிருக்குது. இதை வந்து நம்ம தொடர்ந்து இதுக்கான முறியடிப்பு மட்டும் செஞ்சுக்கிட்டே இருக்கக்கூடாது. மக்களுக்கு வந்து பொதுவாக மாணவர்களுக்கு வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்தணும்.
புரியுது.
ஏன் கான்ஸ்டியூஷன் இதை சொல்லுது, ஏன் கான்ஸ்டியூஷன் நீதிமன்றத்துக்கு இந்த நீதித்துறைக்கு இந்த அதிகாரத்தை வழங்கியிருக்கு அப்படின்னா வந்து இதெல்லாம் பாராளுமன்றத்தில் இருந்த காலத்துல, நீதிமன்றம் தலையிடாத காலத்துல என்ன மாதிரியாக இருந்துச்சு, எமர்ஜென்சி வந்தா என்ன ஆகும், ஒரு கவர்னர் வந்து ஆட்சியை கழிச்சிட்டா என்ன ஆகும்ன்ற வரலாறுலாம் நம்ம மாணவர்கள்ட்ட கடத்தும் போது அவங்களே இதெல்லாம் தூக்கி போட்டு போயிடுவாங்க அப்படின்னு தான் பார்க்கணும்.
ம். உங்களுடைய நேரத்துக்கும் நீண்ட நெடிய கருத்துக்களுக்கும் நன்றி. மீண்டும் சந்திக்கலாம்.
நன்றி.
நமது அரசியல் துணை நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினரோடு பல்வேறு கேள்விகளை பகிர்ந்திருந்தோம். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.